அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்டத்தில் புது உறவாக நிறைய பூக்கள் இன்றைக்கி வந்திருக்காங்க. விதைகள் மூலியமாக வந்த பூக்கள் தான். பால்சம், அப்படியே காஸ்மோஸ் விதை போட்டு நிறைய மொட்டுக்களோடு வந்திருக்காங்க. முதல் பூக்கள் இது வந்து பால்சம் சீட்ஸில் போட்டதும் காஸ்மோஸ் சீட்ஸில் போட்டும் வளர்ச்சியோடு வந்திருக்காங்க. பட்டோஸ் வந்து நல்ல ஒரு மெஜந்தா கலர், லாவெண்டா, மயில் மாணிக்கம், கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும் இந்த பூக்கள் பெயர் இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. வெயிலில் ஒரு பிங்க் கலர் வாடாமல்லி பூக்கள். அப்படியே நம்ம மாடி சில பகுதிகள். காலையில் விட்டு போன சில பூக்கள்லாம் அப்படியே பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. நல்ல வெயில். நேற்றெல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நல்லா வெயில் அடிக்கிறாங்க. ரொம்ப நேரம் மாடியில் நிற்க முடியல.
மெதுவாக வீடு.
சில அறுவடையெல்லாம் செய்யலான்னு மேலே போனால் ஆனால் முடியல, இறங்கி வந்துட்டோம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிட்ரல்லா பூக்கள் பாருங்கள், அழகாக இருக்காங்க.